வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு மதர்ஸ் டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணியோட வந்திருக்கிறேன். சீரக சம்பா சிக்கன் பிரியாணி நல்ல வடிவ உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. Happy Mother's Day. இப்போ நான் சிக்கன் பிரியாணி செய்திருக்கிறேன். ம் நல்ல ருசியாக இருக்குது. ஒரு தயிர் பச்சடி சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சீரக சம்பா அரிசியில் செய்த சிக்கன் பிரியாணி. இப்படி நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ. சந்தோஷமாக எல்லா அம்மா மேலும் இருங்கோ. வாழ்த்துகிறேன். இன்றைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். C D N Mona கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. எப்படி இருந்ததுன்னு இந்த சிக்கன் பிரியாணி எனக்கு கமெண்டில் போடுங்கோ. Thank you மக்களே. ஒரு முழு சிக்கன் ஏழு டாலர். ஃப்ரீசருக்கு இருந்து வால்மார்ட்டில் வாங்கின்னு வந்தேன் நான். இனி இதை கட் பண்ணி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்.
இப்போ புதினா இலை, இந்த புதினா இலையை சின்ன சின்னதாக வெட்ட வேணும்.
புதினா இலை, மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு சிக்கன், முழு சிக்கன் வெட்டி வச்சிருக்கிறேன். மல்லியில், புதினா இலை, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, மசாலா, கருவா, ஏலம், கிராம்பு போட்டு மசாலா அரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் கருவா, கடற்பாசி, ரெண்டு வேலி, கொஞ்சம் கிராம்பு, Star Anise எடுத்து வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன். நெய், ஜோக்கட். இதை வச்சு நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு அஞ்சு கப் சீரக சம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு பத்து கப் தண்ணி விட்டால் போதும். இப்படி வெங்காயம் வந்து பொன்னிறத்தில் வதங்கிட்டுது. இப்போ புதினா இலை, மல்லி இலை, தக்காளி, அதாவது டொமேட்டோ. ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், அதங்கட்டும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி உள்ளி அரைச்சது பட்டு போல் அரைச்சி இந்த பச்சை வாடை போக வேணும். இப்போ மூன்று டேபிள் ஸ்பூன் யாழ்ப்பாண கறி பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இப்போ அரைச்சி வச்ச மசாலா பவுடர், இப்போ தயிர்.
மசாலா பவுடர் போட்டோன்னா மணம் மணக்குது, கம கமன்னு மணக்குது. இப்போ வெட்டி வச்ச சிக்கன் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். மூன்று டீஸ்பூன் வெங்காயத்துக்கு போட்டு வதக்கினா ரெண்டு டீஸ்பூன் சிக்கனுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ ரெண்டு கப் இந்த அரிசி, இந்த கப்பால் தான் அரிசி எடுத்தேன்னா இப்போ ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்குறேன். இன்னும் ஒரு கப் விட்டுக்கொள்கிறேன். ம் உப்பெல்லாம் காணும், கொதிக்கட்டும். ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கொள்கிறேன். இப்போ சிக்கன் வந்து சாஃப்டாக வரும்.
இப்போ மிச்ச தண்ணியையும் இதுக்காக ஊற்றி கொள்கிறேன். ஒரு கொதி வந்த உடனே அரிசி போடலாம். இப்போ சீரக சம்பா அரிசி போட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இப்படி தோசைக்கல்ல வச்சு தம் போட்டிருக்கிறேன். இப்போ தம் போட்டு பத்து நிமிஷமாச்சு எடுத்து பார்ப்போம்.
இப்போ நெய் ஊற்றி கொள்கிறேன். இப்போ மல்லியில் தூவி கொள்கிறேன். இப்போ சீரக சம்பா ரைஸில் சிக்கன் தம் பிரியாணி ரெடி. இந்த சண்டே ஸ்பெஷல் சீரக சம்பா ரைஸ் சிக்கன் பிரியாணி. சிக்கனும் நல்லா அவிஞ்சிருக்கு. ரெடி. சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ தயிர் பச்சடியும் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரைஸும் ரெடி. பாருங்க, அடி பிடிக்காம இல்லை, வடிவாக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. Mother's Day special. உலகத்தில் உள்ள எல்லா அம்மா அம்மாமாருக்கும் இந்த சிக்கன் பிரியாணி சமர்ப்பணம். இன்றைய நாளை உங்கள் உற்றார் உறவினர் பிள்ளைகளோடு செய்து சாப்பிட்டு கொண்டாடுங்கள். Happy Mother's Day.